அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய பலன் தங்கி இருந்து இந்த நாளின் விடியலை உம்முடைய பலத்த கரத்தோடு நாங்கள் ஆசீர்வதிக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு இருந்து இந்த நாளின் தானியேல் புஸ்தகத்தின் 2வது அதிகாரத்தின் சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நாம் பயபக்தியோடு கர்த்தருடைய சமூகத்தில் இதை கேட்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு நேற்று முதலாவது அதிகாரத்தில் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறார், அவருடைய சித்தத்தின்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறார் என்பதை தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களுடைய குண லட்சணங்களை குறித்து நாம் ஆராய்ந்தோம். இன்றைக்கு நேபுகாத்நேச்சார் பாபிலோன் ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருந்த நேபுகாத்நேச்சார் தன்னுடைய ராஜ்யபாரத்தில் 2ஆம் வருஷத்திலே ஒரு சொப்பனத்தை பார்க்கிறார். அந்த சொப்பனம் அரைகுறையாக அவருக்கு தென்பட்டது. அதாவது சொப்பனத்தை கண்ட அவர் அந்த சொப்பனத்தை பார்த்த மாத்திரத்தில் திகில் உண்டாகி மீதி சொப்பனம் என்ன என்று அவருக்கு வெளிப்படவில்லை. இதை அவர் தனக்கு அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுவதற்கு தன் ராஜ்யத்தில் உள்ள சாஸ்திரிகளையும் ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தையரையும் அழைக்கச் சொல்லி அங்கு சொப்பனத்தை விடுவிப்பதற்கான ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். அந்த சொப்பனத்தை விடுவிக்கிறவர்களுக்கு நல்ல வெகுமதி கொடுக்கிறார். அப்படி அவர்கள் யாரெல்லாம் அந்த சொப்பனத்தை விடுவிக்கவில்லையோ அவர்களை வாதைக்கு உட்படுத்துவேன் என்று கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இது நிமித்தம் ராஜா தன் தேசத்தில் உள்ள சாஸ்திரிகளையும் அங்கு ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தையரையும் அழைத்து வந்து அங்கு அவர்களிடத்தில் அவர்களை நிறுத்தி சொல்லுகிறார், நான் சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தின் முடிவு எனக்கு தெரியவில்லை, அந்த சொப்பனத்தினால் நான் மிகுந்த கலக்கமடைந்தேன், அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு சொல்லுபவர்களுக்கு மிகுந்த வெகுமதி கொடுக்கப்படும், அதை சொல்லாதவர்களுடைய குடும்பத்தை நான் வாதிப்பேன் என்று தண்டனைக்குள்ளாக்குவேன், அழித்து விடுவேன் என்று அங்கு அவர் சொல்லுகிறார். இதை கேட்ட ஜோசியரும் சாஸ்திரிகளும் அங்கு சூனியக்காரரும் கல்தேயரும் இதை கேட்டு, ராஜாவே, சொப்பனம் என்ன என்று எங்களுக்கு சொன்னால்தான் அதை விடுவிக்க முடியுமே தவிர சொப்பனத்தை சொல்லாமல் அதை நாங்கள் விடுவிக்க இயலாது என்று சொல்லுகிறார். இதை கேட்டு நீ அந்த ராஜா நேபுகாத்நேச்சார், நீங்கள் சாக்குப்போக்கு சொல்லி இந்த தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்காதீர்கள். எனக்கு கண்டிப்பாய் சொப்பனத்தை நீ சொல்ல வேண்டும், நீங்கள் எல்லோரும் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாவிட்டால் உங்களுடைய வீடுகள் எருக்களமாக்கப்படும் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை ராஜாவுக்கு மிகுந்த மனவெளிவாயிற்று. அந்த கல்தையர் மீண்டும் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் இந்த பூமியில் ஒருவனும் இல்லை. ஏனென்றால் இந்த நாளில் இப்படிப்பட்ட ஆலோசனையை, இப்படிப்பட்ட சொப்பனத்தின் விளக்கத்தை கல்தேய தேசம் எங்கிலும் உள்ள ஜோசியர்களோ கல்தேயர்களோ சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டது இல்லை என்று சொல்லுகிறார். ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது. ஆனால் மாமிசமாய் இருக்கிற தேவர்களோடே, மாமிசமாய் இருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்களே, யார் மாமிச பலவீனத்தில் இருக்கிறார்களோ அவர்களோடு வாசம் பண்ணாத தேவர்களே இந்த சொப்பனத்தை விளக்க முடியும் என்று ராஜ சமூகத்தில் அவரிடத்தில் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். இது நிமித்த ராஜா மிகுந்த கோபம் கொண்டு மிகவும் உக்கரகமடைந்து அவன் பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்வதற்கு கட்டளை பிறப்பித்தான்.
இதை ஞானிகளை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற கட்டளை வெளியாக்கப்பட்ட போது தானியேலையும் அவன் தோழனையும் கொலை செய்வதற்கு வகை தேடினார்கள். பாபிலோனிய ஞானிகளை கொலை செய்வதற்கு பிறப்பிக்கப்பட்ட ராஜாவின் உத்தரவை அந்த தலையாரிகள் அறிவித்த போது, அதாவது ஆரியோகோடே தானியேல் ஆரியோகு என்கின்ற தலையாரி தானியேலோடு பேசி அதை தானியேலுக்கு அறிவித்த போது தானியேல் ஒரு யோசனையை புத்தியாய் சொன்னார். இந்த கட்டளை ராஜாவினால் இத்தனை அவசரமாக பிறந்ததற்கு காரணம் என்ன என்று ராஜாவினிடத்தில் அந்த ஆரியோகிடத்தில் தானியேல் கேட்டபோது அவன் நடந்த சம்பவத்தை சொல்லுகிறார். அப்பொழுது தானியேல் ராஜாவினிடத்தில் போய் சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்க வேண்டும் என்று அந்த தலைவரிடத்தில், பிரதானிகளின் தலைவனிடத்தில் ஆரியோகிடத்தில் கேட்டான். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தன் நண்பர்களோடு அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களோடு 3 பேரும் 4 பேரும் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். மறைபொருளை வெளிப்படுத்துகிற தேவன் ஒருவர்தான், அது நீரே. எனவே இந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்ல கேட்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருளை வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். அவன் கேட்ட மாத்திரத்தில் தானியேலுக்கு அந்த சொப்பனத்தின் விளக்கம் வெளிப்படுத்தப்பட்டது. தானியேல் தேவனை ஸ்தோத்தரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்திற்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் மகிமையும் சதா காலங்களில் உண்டாவதாக. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன். ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும் என்று சொல்லி ஆண்டவரை துதித்தார். பின்பு தானியேல் பாபிலோன் ஞானிகளை அழிக்க ராஜா கட்டளையிட்ட ஆரியோகிடத்தில் போய், பாபிலோன் ஞானிகளை அழிக்காதேயும், என்னை ராஜ சமூகத்தில் கொண்டு போய் நிறுத்தும், நான் அவர்களுக்கு ராஜாவுக்கு அந்த சொப்பனத்தின் மகத்துவத்தை சொல்லுவேன் என்று ஆரியோகிடத்தில் தானியேல் கேட்டுக்கொண்டார். அவன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஆரியகு ராஜ நேபுகாத்நேச்சாரிடத்தில், நீர் அடிமைகளாக கொண்டு வந்த அந்த தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்கின்ற அந்த 3 யூத வாலிபர்கள் மறைபொருளை வெளிப்படுத்துவதற்கான ஆவியை பெற்றிருக்கிறார்கள் என்று தானியேலை குறித்து ராஜாவினிடத்தில் சொன்னார். ராஜா தானியேலை அழைத்து அனுப்பு, என்னிடத்தில் வரச்சொல் என்று சொல்லி கட்டளை பிறப்பிக்கிறான். தானியேல் ராஜாவுக்கு முன்பாக அங்கு அழைத்து செல்லப்படுகிறார். தானியேல் சொல்லுகிறார், உம்முடைய சொப்பனத்தையும் உம்முடைய படுக்கையில் உம்முடைய தலையில் உண்டான தரிசனமும் என்னவென்றால், ராஜாவே, உம்முடைய படுக்கையில் மேல் நீர் படுத்திருக்கையில் இனிமேல் சம்பவிக்கப் போகிறது என்ன என்கிற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று. அப்பொழுது மறைபொருளை வெளிப்படுத்துகிற தேவன் சம்பவிக்கப் போகிறதை உமக்கு தெரிவித்தார். உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டு என்று என்பதனாலே அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிவிக்க வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இதை மறைபொருளாக எனக்கு வெளியாக்கப்பட்டது. ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசம் உள்ளதாய் இருந்தது. அது உமக்கு எதிரே நின்றது. அதன் ரூபம் பயங்கரமாய் இருந்தது. அந்த சிலையின் தலை பசும் பொன்னினாலும் அதன் மார்பு அதன் புயங்கள் வெள்ளியிலும் அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. நீர் அந்த சிலையை பார்த்து கொண்டு இருக்கும்போது கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்து அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய அந்த பாதங்களில் மோதி அதை நொறுக்கி போட்டது. அப்பொழுது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமும் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போல பறந்து போயிற்று. அவைகளுக்கு ஒரு இடமும் காணப்படவில்லை. அவர்கள் இடிந்த இடம் இல்லாமற் போயிற்று. ஆனால் மோதின கல்லோவென்றால் அழியாதபடி ஒரு பெரிய பர்வதம் போல பூமியெல்லாம் நிரப்பிற்று என்று சொல்லுகிறார். சொப்பனம் இதுதான், அதன் அர்த்தத்தையும் ராஜ சமூகத்தில் சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறார். ராஜாதி ராஜாவே, நீர் ராஜாவாய் இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தை பராக்கிரமத்தையும் வல்லமையும் மகிமையும் அருளினார். சகல இடங்களிலும் உள்ள மனுபுத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அவர் உமது கையில் கொடுத்து உம்மை அவைகளையெல்லாம் ஆண்டு கொள்ளும்படி உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அந்த சிலையில் கண்ட அந்த பொன்னான தலை நீரே என்று தானியேல் சொல்லுகிறார். உமக்கு பிறகு, உம்முடைய ராஜ்யத்திற்கு பிறகு உமக்கு கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் தோன்றும். பின்பு பூமியை எல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம் தோன்றும். நான்காவது ராஜ்யம் இரும்பை போல உரமாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்னபின்னமாக்குகிறதோ அப்படியே அது நொறுக்கி போடுகிற இரும்பை போல அவையெல்லாம் நொறுக்கி தகர்த்து போடும். பாதங்களும் கால் விரல்களும் பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமாய் இருக்கிறது நீர் பார்த்தீரே. அந்த ராஜ்யம் பிரிக்கப்படும். ஆகிலும் களிமண்ணோடே இரும்பு கலந்திருக்க நீர் கண்டபடியே இரும்பினுடைய உறுதியில் கொஞ்சம் அதிலே இருக்கும். கால் விரல்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. என்னவென்றால் அந்த ராஜ்யம் ஒரு பங்கு உரமும் ஒரு பங்கு நெரிசலுமாய் இருந்தது. நீர் இரும்பை களிமண்ணோடு கலந்திருக்க கண்டீரே. அவர்கள் மற்ற மனுஷருடைய சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோடு இரும்பு கலவாது இருக்கிறது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டிக்கொள்ளாது இருப்பார்கள். அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தில் இருந்து தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறு ஜனங்களுக்கு கொடுக்கப்படுவது இல்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கி நீர் கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கும், நொறுக்கி நிர்மூலமாக்கி நிற்கும். ஆனால் அந்த கல்லோ என்றென்றைக்கும் நிற்கும். இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றார். அன்பு பிள்ளைகளே, அந்த நேபுகாத்நேச்சார் கண்ட மறைபொருளை வெளிப்படுத்தக்கூடிய தேவன் நேபுகாத்நேச்சார் கண்ட அந்த சொப்பனத்தின் விளக்கத்தை அங்கு தானியேல் நேபுகாத்நேச்சாருக்கு சொல்லுகிறார். இதை கேட்ட மாத்திரத்தில் நேபுகாத்நேச்சார் தானியேலுக்கு மிகுந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை ராஜ்யபாரத்தில் ஒரு பெரிய தளபதியாக நியமித்தான். அவனோடு கூட அனனியா, மிசாவேல், அசரியா என்பவர்களையும் ராஜ்யங்களிலே பெரிய காரியதரிசிகளாக அவன் பணியில் அமர்த்தினான். இந்த நாளிலும் சொப்பனத்தின் விளக்கம் இதுதான் என்று ஆண்டவர் தானியேலுக்கு சொன்னதை அங்கு நேபுகாத்நேச்சாருக்கு தானியேல் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நேபுகாத்நேச்சார் தன்னுடைய ராஜ்யபாரத்தின் மகிமையை எப்படி பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் சற்று உணர்ந்து கொண்டோம். சொப்பனம் அதுதான், சொப்பனத்தின் அர்த்தமும் அதுதான். இந்த சம்பவத்தை தானியேல் ஏற்றுக்கொண்டு அந்த சொப்பனத்தை விளக்கின தானியேலுக்கும் தானியேல் வேண்டிக் கொண்டது நிமித்தம் அனனியா, மிஷாவேல், அசரியா என்கின்ற அந்த மூவருக்கும் தன்னுடைய ராஜ்யத்தில் ஒரு பெரிய பதவியை கொடுத்து அவர்களை நியமித்தார். இன்றைக்கு இந்த ராஜ்யம் அழிந்து போகும் என்றும் அவருக்கு தெரியும். ஏனென்றால் பொன்னான தலை நீரே என்று சொல்லும்போது பாபிலோன் சக்கரவர்த்தியாக நேபுகாத்நேச்சார் பெருமை கொண்டு இருக்கலாம். ஆனால் உமக்கு பின் ஒரு கீழ்த்தரமான வெள்ளி, வெண்கலம், இரும்பு போன்ற ராஜ்யங்கள் தோன்றும் என்று சொன்ன மாத்திரத்தில் அவன் மனது கிளேசப்பட்டு இருக்கலாம். ஆனால் தானியேல் மிக திட்டமாக சொல்லுகிறார், சொப்பனம் ராஜாவாகிய உமக்கு அறிவிக்கப்பட்டது, அதன் அர்த்தமும் உமக்கு விளக்கப்பட்டது, இது சத்தியம் என்று தானியேல் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் தானியேலால் இந்த உலகத்தின் சரித்திரம் இந்த இரண்டாவது அதிகாரத்தில் உலகத்தை ஆளுமை செய்த ராஜ்யங்கள் நிலைத்து நிற்குமா என்றால் இல்லை, அது சரித்திர ரீதியாக அழிக்கப்பட்டு விட்டது என்பதை நாம் எல்லோரும் அறிய முடிகிறது. அப்படி என்றால் சொப்பனம் எவ்வளவு உண்மை, அந்த சொப்பனத்தின் நிமித்தம் உலகத்தின் தீர்ப்பை ஆண்டவர் எப்படி வரையறுக்கிறார் என்பதை நாம் கற்று இந்த தானியேல் புஸ்தகத்தின் மகிமையை நாம் எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து இதை திட்டமாய் அறிந்து ஆராய்ந்து படித்து அதன் அர்த்தத்தையும் வரக்கூடிய காலங்களின் பிரசன்னம் இந்த லோகத்தை எப்படி ஆட்கொண்டு இருக்கும் என்பதையும் நாம் உணர்ந்து தேவனுக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய சத்திய எழுத்துக்களை தீர்க்க தரிசன ஆண்டவரே வரங்களை பெற்ற தானியேல் மூலமாக இந்த உலகத்தின் சரித்திரம், இந்த உலகத்தை ஆண்ட சக்கரவர்த்திகள், எப்படியெல்லாம் ராஜ்யத்தை ஆண்டு இப்பொழுது அந்த ராஜ்யம் இல்லாமல் போனார்களோ, இதை நீர் அறிந்து எங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறீர். அது தானியேல் 2வது அதிகாரத்தில் வெளிப்பட்டதாக காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இனிமேலாவது நாங்கள் தீர்க்க தரிசன வரத்தை பெற்றவர்களாய், தீர்க்க தரிசனத்தை உதாசீனப்படுத்தாதவர்களாய், அதை ஏற்று அதன்படி நடக்கத்தக்க ஒரு பலத்தை எங்களுக்கு தந்தருள உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்குள் அந்த பலத்தை தாரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கை மிகுந்த பலன் கொடுக்கக்கூடியதாய் காணப்படும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ந்து தீர்க்க தரிசன வரத்தை நாம் நாடுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.